தமிழக அரசியல் சூழ்நிலை தற்போது அனல் வீச தொடங்கியிருக்கிறது. ஒரு பக்கம் அமலாக்கத்துறை, மறுபுறம் சமக்கல்வி, இன்னொரு புறம் senkotaiyan என முக்கோணமாக மாறியிருக்கிறது. விஜய் சீனிலேயே இல்லை. இதற்கிடையே மார்ச் 14ஆம் தேதி சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பித்த நிலையில் வெளிநடப்பு செய்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு senkotaiyan சேர்ந்து வெளிநடப்பு செய்யவில்லை. அது மட்டுமல்ல, சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பாக கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற கட்சி தலைவருமான edapadi Palaniswami கூட்டிய எம்எல்ஏக்கள் கூட்டத்திலும் senkotaiyan கலந்து கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, சபாநாயகர் அப்பாவுவை அவரது அலுவலகத்தில் சென்று சந்தித்தார் senkotaiyan. அதிமுகவுக்குள் இது பெரிய சலசலப்புகளை ஏற்படுத்திய நிலையில் இன்று வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நாளிலும் senkotaiyan சபாநாயகரை அவரது அறையில் சென்று தனியாக சந்தித்திருக்கிறார். இதற்கு பிறகுதான் ரங்கராஜ் பாண்டே நடத்தும் chanakyaa யூடியூப் சேனலின் 6வது ஆண்டு விழாவில் மேடை ஏறினார் senkotaiyan. இந்த விழாவில் அவருடைய பேச்சு மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. நான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், அளந்துதான் பேச வேண்டும் என்று ஆரம்பித்த senkotaiyan தனக்கும் எம்ஜிஆருக்குமான உறவு பற்றியும் எம்ஜிஆர் பற்றியும் விளக்கினார். எம்ஜிஆர் மறைந்த பிறகு அதிமுகவை ஜெயலலிதா எப்படி கட்டி காப்பாற்றினார் என்றும் விளக்கினார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு 4 ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தினோம் என்பதோடு அந்த விளக்கத்தை முடித்துக் கொண்டார் senkotaiyan. அப்போது முதல்வராக இருந்த அதிமுக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமி பெயரை கூட அவர் உச்சரிக்கவில்லை. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக என 2 அம்சங்களை வலியுறுத்தித்தான் senkotaiyan இந்த காய்களை நகர்த்தி வருகிறார். அவருடைய மேடை பேச்சு அதைத்தான் காட்டுகிறது. செங்கோட்டையனின் பேச்சு நாகரீகம் இல்லாதது என உடனடியாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் பேசியது மேலும் சர்ச்சைகளை உருவாக்கியது. நாகரீகம் அநாகரீகம் பற்றி செங்கோட்டையனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எப்போதும் அமைதியாக இருப்பவர், எந்த ஒரு கான்ட்ரவர்சியிலும் சிக்காதவர். ஜெயலலிதா விட்டுச் சென்ற ஆட்சியில்தான் edapadi பழனிசாமி முதல்வராக தொடர்ந்தார். ஜெயலலிதா நிதி ஒதுக்கிய அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் அவரது படமும் எம்ஜிஆர் படமும் புறக்கணிக்கப்பட்டதை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என ஆதரவு குரல்கள் அதிமுகவுக்குள் எழுந்தது. மேலும் அதிமுக பலவீனமாகி வருவதால் அங்குள்ள 90% தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஜெயலலிதாவின் நோக்கமான அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பதை விரும்புகிறார்கள். அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை அங்குள்ள மூத்த நிர்வாகிகள் எடுக்கிறார்கள். அதனால் அங்குள்ள தொண்டர்களின் வெளிப்பாடுதான் senkotaiyan மூலம் வெளிப்பட்டுள்ளது. செங்கோட்டையனை மையமாக வைத்து அதிமுகவில் அதிரடிகள் இருக்கும் என எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
செங்கோட்டையனுக்கு OPS மகன் ஜெயபிரதீப் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கும் எக்ஸ் வலைதள பதிவில், கொங்கு நாட்டு தங்கம் எனது அரசியல் குருமார்களில் ஒருவர், அதிமுகவின் உண்மை தொண்டன் அண்ணன் senkotaiyan அவர்கள் மனசாட்சியின் உணர்வுகள் வெளிப்பட தொடங்கியுள்ளது என தெரிவித்திருக்கிறார். முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும் edapadi பழனிசாமிக்கு செக் வைத்திருக்கிறார்கள். edapadiயை கூட்டணி வைக்காமல் தடுத்து வந்த திமுகவுக்கு senkotaiyan விபூதி அடித்திருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.